Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், ஓட்டு திருட்டு குறித்து rahul gandhi அவர்கள் bihar ல ஒரு யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார். நம்மளுடைய முதலமைச்சர்லாம் அதுக்கு போனார், ரேவந்த் ரெட்டி போனார். மிகப்பெரிய ஒரு யாத்திரையாக அது மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்று இரவு rahul gandhi அவர்கள் ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்கிறார். ஓட்டு திருட்டு குறித்து நான் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும்தான் வெளியிட்டிருந்தேன். இன்னும் 6 மாசத்துல ஒட்டுமொத்த லோக்சபாவில் நடந்த அந்த ஓட்டு திருட்டை பற்றியும் அதற்கு பின்பு நடந்த சட்டமன்ற தேர்தல் குறித்தும் அதுல நடந்த ஓட்டு திருட்டு குறித்தும் 6 மாசத்துக்குள்ளே நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. அதனாலே பாத்தீங்கன்னா modi அவர்களும் bihar ல ஒரு பிரச்சாரம் பண்றாரு. 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல modi அவர்கள் என்ன பிரச்சாரம் பண்ணாரோ, எருமை மாடு இருந்தா 2ல 1 எடுத்துக்கிடுவாங்கன்னு சொன்னாங்களோ, அதே போல மக்களுடைய உரிமைகளை, அவர் சொல்வது இந்துக்களுடைய உரிமைகளை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் rahul gandhiயும் தேஜஸ்வியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறார். அவர் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் எனக்கு என்னிடம் இருக்கிறது. அந்த திட்டத்தின்படி நாட்டில் இருக்கக்கூடிய ஊடுருவல்காரர்கள் அத்தனை பேரையுமே நான் தூக்கி வெளியே வீச போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். rahul gandhiயுடைய அந்த அறிவிப்பு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? பிரதமர் modiயுடைய அந்த பிரச்சாரத்தை யுத்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
rahul gandhiயோட குற்றச்சாட்டை நேரடியாக எதிர்கொள்வதற்கு bjpக்கு திராணி இல்லைங்க, தேர்தல் ஆணையத்துக்கும் இல்லை. அது நல்லாவே தெரிகிறது. நீங்க ஒரு தொகுதின்னு பார்க்க வேண்டியதில்லை. உண்மையிலேயே இந்தியா முழுவதும் வந்து இவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்குங்கிறது கிட்டத்தட்ட அது பட்டவர்த்தனமா தெரியுது. பிரதமர் modi அவர்களே வாரணாசி தொகுதியில பின்னடைவுல இருந்தாரு, அப்புறம் எப்படி அவர் முன்னேற்றத்துக்கு வந்தாரு, இதெல்லாமே கேள்விக்குறிதான். இப்போ 240 தொகுதிகளில் bjp ஜெயிக்கும் போது modi தானே அதுக்கு பொறுப்பேற்றிருக்கணும். அவங்க மெஜாரிட்டி இழந்தது காரணம் யாரு? modi amit shah தானே. அப்படித்தானே அது உண்மையான அர்த்தம். அப்போ ரொம்ப பெரிய மனசாட்சிப்படி அவங்க அரசியல் பண்ற உத்தமர்கள்னா இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று modi அடுத்த பிரதமர் ஆயிருக்க கூடாதுல்ல. நியாயமா பார்த்தா 240 300க்கு கீழே இருக்காங்க. அப்போ 240ன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் இல்லாம, ஏன்னா நான் வந்து சந்திரபாபு நாயுடு எல்லாம் கணக்கிலே சேர்க்கல, அவர் எப்போ வேணாலும் மாறுவார், அதுல மாற்றுக்கிறதே நீங்க வைக்க வேண்டாம். இதே சார் மேட்டர்லயே வந்து அவர் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்காரு, அவருக்கு ப்ராமிஸ் பண்ணப்பட்ட ஆந்திராவோட ஸ்பெஷல் பேக்கேஜ் எதுவுமே தரப்படவில்லை. பெரிய அளவுக்கான மன வருத்தத்துல நாயுடு அவர்கள் இருக்கிறார்கள் என்று தான் வந்து பெரிய செய்திகள் எல்லாமே சொல்லுது. என்ன ரீசன்னா, ஒண்ணு அவங்க கட்சி எம்எல்ஏக்களே வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. பவன் கல்யாணம் வந்து வளர்த்து விட்டு நாயுடுவோட கட்சியை ரொம்ப காலாவதியாக்குறதுக்கு bjp முயற்சி பண்ணுதுங்கிறது ஆந்திராவில் இருக்கிற எல்லா பத்திரிகையும் எழுதுது. நீங்க ஹைதராபாத்ல இருந்தும் இல்லைன்னா வந்து ஆந்திராவில இருந்து, தெலுங்கானாவில இருந்து ஆந்திராவில இருந்து வர்ற ஆங்கில செய்தித்தாள்களை படிச்சு பார்த்தீங்கன்னாலே இது புரியுங்க. பெரிய அளவுக்கு அதுல குழப்பம் இருக்கு.
நாயுடுவோட ஃபேமிலிக்குள்ளேயே பிரச்சனையை கிரியேட் பண்றாரு, bjp பிரச்சனையை கிரியேட் பண்ணுது என்பதே ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அப்போ எப்போ வேணாலும் நாயுடு வந்து அவரோட ஆதரவு வந்து வாபஸ் வாங்காரு. இதுக்கு முந்தைய அவர் பண்ணவர் தான், ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது தேசிய அரசியல்ல. அப்போ இன்றைய தேதிக்கு வந்து bjp என்பது 240 சீட்டுகள் கொண்ட ஒரு கட்சி. அப்போ கிட்டத்தட்ட 540க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கிற பாராளுமன்றத்துல 240 பிஜேபினா பிஜேபிக்கு மெஜாரிட்டி எங்க இருக்கு? 300 வந்து நான் பிஜேபியில. நான் பிஜேபியோட பிரச்சனை என்னன்னா அவங்க ஒன்றா இணைய மறுக்கிறார்கள், அதான் அதோட பிரச்சனை. மற்றபடி bjp என்பது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், அதுல ஒன்றும் யாருக்கும் எந்த மாற்று சிந்தனையும் வேண்டியது இல்லை. bihar ல தோல்வி உறுதிங்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை modi கையில் எடுக்கிறார். டிவிசிவ், பிரதமர் அப்படி பேசக்கூடாது. அப்ப இதே பிரச்சாரம் தான் இதற்கு முன்பு எடுக்கப்பட்டது, இப்போதும் அதே பிரச்சாரம் தான். அதாவது இந்துக்கள், இஸ்லாமியர்கள், ஊடுருவல்காரர்கள், இந்த தேசத்தின் குடிமக்கள் இப்படின்னு பிரிச்சு பார்க்கிற ஒரு தன்மை. ஏன்? தோல்வி பயம் தானே. தோல்வி பயம் வரும்போது தானே இதெல்லாமே இப்படியான ஒரு தன்னோட பதவியோட மாண்பை கூட மறந்துல அவர் பேசுறாரு. பிரதமரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமான பிரதமர் தானே அவரு. இப்போ பிரதமரை பற்றி அவதூறா பேசிவிட்டார்கள், பிரதமரோட குடும்பத்தை பழித்து விட்டார்கள் அப்படின்னு bjp காங்கிரஸ் ஆபீஸ் எல்லாம் போய் அடிச்சு நொறுக்கி பெரிய பிரச்சனையாச்சுங்க. ஏன்? ஏன்னா எல்லாருக்குமான பிரதமர் தான் அவரு. மெஜாரிட்டியே இல்லாத பிரதமர் கூட, தேவகவுடா கூட அந்த காலத்துல எல்லாருக்குமான பிரதமர் தாங்க, பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு. அப்படியான ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா பிற பிரதமர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்னு பார்க்கணும். எல்லாருக்குமான பிரதமர்களா இருக்கும்போது குஜரால் எல்லாருக்குமான பிரதமரா இருந்தாரு, சந்திரசேகர் எல்லாருக்குமான பிரதமரா இருந்தாரு, விபி சிங் எல்லாருக்குமான பிரதமரா இருந்தாரு. ஆனா அவங்களுக்கு எந்த மெஜாரிட்டியுமே கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து ஒரு நாளுமே வந்து டிவிசிவா பேசுனது இல்லை, பிரித்தாளும் மனப்பான்மை. இது வெள்ளைக்காரங்காலத்து டெக்னிக். இந்து முஸ்லீம் பிரச்சனை எதுல இருந்து வந்ததுங்க? வெள்ளைக்கார காலத்துல இருந்து வந்தது தானே. அப்போ இதை வந்து மேலும் மேலும் உரம் போட்டு வளர்ப்பது பாரதிய ஜனதா, அது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு வந்து தூண்டுதல் கொடுப்பது யார்? modi அவர்களும் amit shah அவர்களும். இப்போ குற்றச்சாட்டு என்னங்க? ஓட்டு திருட்டுங்கிறது குற்றச்சாட்டு. இன்னும் சொல்ல போனால் நீங்க வந்து முறைகேடு செய்தா பிரதமராக உட்கார்ந்துருக்கீங்கன்னு சொல்றாரு rahul gandhi, அதானே? அப்ப 2024 தேர்தலில் இருக்கிற பல்வேறு பட்டியல்கள், பல்வேறு முறைகேடுகளை எடுத்து அலசும் போது தேர்தல் ஆணையம் எப்படி தப்பிச்சுக்க பாக்குது? bihar ல வந்து இப்போ இன்னும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குங்க. செப்டம்பர் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்ல மனு போட்டிருக்காங்க. செப்டம்பர் 7, 8 வந்து அது வரப்போகுது, விசாரணைக்கு வரப்போகுது. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? ஒரு 3 லட்சம் பேர் எல்லாமே பார்டர் ஏரியாக்காரங்க, நேபாள் பார்டர், பங்களாதேஷ் பார்டர் ஏரியாக்காரங்க. உங்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை நீங்க சமர்ப்பித்த ஆவணங்கள்ல இருந்து எங்களுக்கு திருப்தி இல்லை, நீங்க இந்திய குடிமகனா நிரூபிக்கணும்னு சொல்லுது. ஆனா அந்த வேலை தேர்தல் ஆணைய வேலை கிடையாதுல்ல. சரி, தேர்தல் ஆணையம் வந்து எப்போதுமே சிட்டிசன்ஷிப்பை டிசைட் பண்ணவே முடியாதுங்க. இந்திய குடிமகன் தான் வாக்காளர், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கான பவர் அது கிடையாது.
நீங்க வந்து குடிமகனா, குடிமகன், இந்திய குடிமகனா, சிட்டிசனா இல்லையான்னு டிசைட் பண்ற பவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. அது வந்து ஹோம், மத்திய உள்துறை
இல்ல, அததான் modi அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரா சார்? அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் இருக்கு, டெமோக்ராட்டிக் சேஞ்ச பண்ண இருக்கிறாங்க, அதுக்கான மிஷனை நான் வந்து அறிவிச்சேன் சுதந்திர தினத்தன்னைக்கு, ஒவ்வொரு ஊடுருவல்காரர்களையும் நான் வெளியேற்ற போறேன்னு அவர் சொல்றாரு. அதை தேர்தல் ஆணையத்துடைய அந்த SIR நடவடிக்கை மூலமாக தான் அவர் செய்ய இருக்கிறாரு. அதனாலதான் 3 லட்சம் பேருக்கு ஒரு நோட்டீஸை தேர்தல் ஆணையம் அனுப்புறாங்க. அதற்கு காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கொடுத்த அந்த டாக்குமெண்ட் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நாங்க கள ஆய்வு போகும்போது அவங்க வங்கதேசத்தவர், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தவர்கள், மியான்மர்ல இருந்து வந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாடுகளை எல்லாம் சொல்லும் போது இஸ்லாமியர்களை தான் அவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ அவங்களுடைய வாக்குரிமையை பறிப்போம் அல்லது உள்துறைக்கு அனுப்பி அவங்கள நாடு கடத்துவோம் அப்படின்ற முடிவுக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக modi அரசு வருதா?
தேர்தல் ஆணையத்தின் மூலமா வர முடியாதுங்கிறதாங்க உண்மையான பிரச்சனை. சரி, 2014ல இருந்து modi கவர்மெண்ட் இல்லைங்களா, இன்றைய தேதிக்கு இன்னும் டேம் இருக்கு. அப்போ ஊடுருவல்காரர்களை தடுத்தது தடுக்க விட அது அவர்களை ஏன் வந்து கண்டுபிடித்து இந்த 10 வருஷத்துல அவங்களை நீக்கல? 10 வருஷத்துக்கு இடையில தேர்தல் ஆணையம் எத்தனை பட்டியல் போட்டிருக்கு? பட்டியல் நிறைய. 2024 வரைக்கும் நம்ம வந்து அதை வச்சுதான் தேர்தல் நடத்தியிருக்கோம். ஜனவரி மாசம் புது பட்டியலும் போட்டிருக்கு, 2025 புது பட்டியல் போட்டிருக்கு. அப்போ ஊடுருவல்காரர்களை வந்து ஏன் ஏத்துக்கிட்டாங்க? உழைக்கிற குற்றச்சாட்டு அப்படியே உண்மைன்னு நம்ம எடுத்துக்கிறோம். உண்மைன்னு எடுத்துக்கிட்டா அது தடுக்க வேண்டிய துறை எது? மத்திய உள்துறை தானே. எல்லா பார்டர் ஃபோர்ஸும் எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தானேங்க இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செய்ய முடியும்? bihar கவர்மெண்ட்னாப்புல என்ன செய்ய முடியும்? bjp கவர்மெண்டா இருந்தா கூட என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியாதுங்களே. அப்படின்னா தடுக்க வேண்டிய கடமையிலிருந்து தவறிய amit shah வுக்கு எந்த தண்டனையுமே கிடையாதா? இது எப்போதுமே அவங்க அப்படித்தாங்க பண்றாங்க. சரி, ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத ஃபிக்ஸ் பண்றதே இல்லை. பகல்காம் தாக்குதல் தவறியது யார்? தடுக்க தவறியது யார்? காஷ்மீரோட அரசா? அது யூனியன் கவர்மெண்ட், அது ஸ்டேட் கவர்மெண்ட்டே கிடையாதுங்க, யூனியன் டெரிட்டரி. எந்த பவருமே கிடையாது. இப்போ நம்ம பாண்டிச்சேரியோட கூட மோசமா இருக்காது. பவரே இல்லாத ஒரு முனிசிபாலிட்டி கூட லெவல்ல அது இல்லை. அவங்களால அவங்களுக்கு தடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதை நம்ம கேள்வி கேட்டோம்னாலே நம்ம தேச விரோதியெல்லாம் வரும். மஸ்குலர் டெமோக்ரஸியில எப்போதுமே தேச விரோதி பட்டம் சூட்டுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ட்ரம்ப் அதானங்க செய்றாரு. The greatest friend of Modi, Namaste Trump இங்க நடத்தினோம், எல்லாம் செஞ்சோம். கடைசியில் இன்னைக்கு என்ன நிலைமையில அங்கே இருக்கோம்? மிக தமிழ்நாடு ரொம்ப பாதிக்கப்பட போகுது. திருப்பூர்ல இருந்து எங்க ஊருக்காரங்க நிறைய பேர் திருப்பூர்ல வேலை பார்க்குறாங்க, எல்லாம் ஊருக்கு வர போறோம்னு சொல்லிட்டாங்க. குத்தகைக்கு நிலம் பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பூர்ல இருந்து ரிட்டர்னுங்க, சொந்த நிலம்லாம் இல்லை. ஊருக்கு வந்தா என்ன பண்றது? குத்தகைக்கு நிலம் தேடி குத்தகை கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ சீசன் அங்கே அக்ரிகல்ச்சர் சீசன் பிகின் ஆயிடுச்சு. சரி, கையில பணம் இருக்கு, நம்ம விவசாயம் பார்ப்போம்னு. ஒரு வகையில எனக்கெல்லாம் அதில் மகிழ்ச்சி தான், விவசாயத்துக்கு திரும்புங்கிறது தான். ஆனால் பொருளாதாரம் என்ன ஆகுறது?
இந்திய பொருளாதாரம் ரஷ்யாவோட ஆயில் வாங்குறதுனால அமெரிக்கா வந்து கூடுதல் வரி விதிப்பு, தண்டனை வரி தீர்வை போட்டிருக்குன்னு நம்ம சொல்றோம். 50%. பங்கு மார்க்கெட் அடி வாங்கிட்டே இருக்கு. டாலர் எங்கேயோ போயிடுச்சுங்க. 10 ரூபாய்க்கு நான் போனேங்க. நான் யூஎஸ் போகும்போது 10 ரூபா 10 ரூபா கொடுத்தா ஒரு டாலர். இன்னைக்கு 90 ரூபா கிட்ட போக போகுது. அப்ப தவறான கொள்கைகளை கடைபிடித்த மத்திய அரசாங்கம், அதாவது மோடியோ நிர்மலா சீதாராமனோ அமித்ஷாவோ இவங்க தானே காரணம். இப்போ ட்ரம்ப் வரி எதுக்கு விதிக்கிறாரு? ஆயில். இன்னும் சொல்ல போனால் வந்து modi ஸ்வார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அமெரிக்க ஜனாதிபதியோட ஆலோசகர் வந்து உக்ரைன் வார் என்பது modi நடத்துற யுத்தங்கன்றாரு. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா ஆயில் லாண்ட்ரேட் அப்படின்றாரு. அதாவது எண்ணெய் மூலமாக கிடைக்கிற வருமானம் பண சலவை செய்யப்படுகிறது. நம்ம ஈடிக்கான சப்ஜெக்ட்டுங்க அது. ரஷ்ய எண்ணெய் மூலமாக கிடைக்கிற வருமானம் அது வந்து உலகத்துல வந்து பண சலவை செய்யப்படுவதற்கு சமம். தெளிவா சொல்றாங்க. ரஷ்யாவிலிருந்து வர்ற அமெரிக்க ஜனாதிபதியோட உதவியாளருங்க, இன்னும் சொல்லப்போனா பொருளாதார ஆலோசகர்கள் ஒருவர், ரஷ்யாவில் நீங்க என்ன வாங்குறீங்க குறைஞ்ச விலைக்கு, அதை வந்து இங்க இருக்கிற ஆயில் கம்பெனிக்கு தான் அவங்க வாங்குறாங்க. ஆயில் கம்பெனியில ஒண்ணு வந்து அதானி கண்ட்ரோல்ல இருக்கு, இன்னொன்னு வந்து அது ரஷ்யாவோட பினாமின்னு அவங்க சொல்றாங்க இவங்க, அமெரிக்க குற்றச்சாட்டு. அந்த ஆயில் கம்பெனி வந்து ஆயில ரிஃபைன் பண்ணுது, பெட்ரோலியம் ப்ராடக்டா மாத்துது, நாப்தாவா மாத்துது, டீசலா மாத்துது, வெளிநாடுகளுக்கும் விற்குது, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குது. இதுல இந்திய குடிமகனுக்கு என்ன லாபம் கிடைச்சதுன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. நான் மோட்டார் சைக்கிள் வாங்கும்போது 1 ரூபா 10 பைசாங்க பெட்ரோல், 1 ரூபா 10 பைசா. ஃபர்ஸ்ட் ராஜ்தூத் 2 வீலர் வாங்கும்போது, அப்புறம் 1 ரூபா 70 பைசா ஆச்சு. அப்புறம் புல்லட் வாங்கும்போது 3 ரூபா ஆச்சு. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இன்னைக்கு என்ன விலைங்க? ஏன்? ஏனென்றால் நீங்க ரஷ்யாவில இருந்து சீப்பா ஆயில் வாங்குறீங்கன்னா இங்க குறைக்கணும்ல, இங்க குறைக்கல. என்ன காரணம்னு குறைக்க முடியாது. அது வந்து பிரைவேட் கம்பெனில வாங்குது, கவர்மெண்டா வாங்குது. ரஷ்யாவோட ஆயில் எக்கானமி உக்ரைன் வாருக்கு ஃபண்டு பண்ண பயன்படுது என்பதுதான் குற்றச்சாட்டுங்க. இந்த ஆயில் எக்கானமியை இவ்வளவு பூஸ்ட் பண்ணீங்களே, நீங்க தாங்க உண்மையான பணச்சலவைக்காரர்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பண செலவைக்காரர்கள்னா அப்போ 2-3 கம்பெனி தானே இங்க பெனிஃபிட் ஆகுது, சாமானியனுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சது? ஆனா சஃபரிங் யாருக்கு? சஃபரிங் வந்து நமக்கு. சரி, இதுல எல்லாரும் சொல்றாங்க bjp நண்பர்கள்லாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, திருப்பூர்ல வந்து ஆடை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியலையா, இந்தியாவிலே விற்போங்க, நாங்க வாங்கிக்கிறோன்றாங்க. ஆட லூசுங்களா, அமெரிக்காவுக்கு நம்ம ஆடை வந்து ரெடிமேட் ஆடை, அது திருப்பூர் எக்கனாமிக்ஸே தெரியாம அமெரிக்காவுக்கு நீங்க ரெடிமேட் ஆர்டர் எடுக்கிறீங்க, இங்க வந்து நீங்க அதை தைக்கிறீங்க இல்ல தயாரிக்கிறீங்க, பின்னல் ஆடை ஏதோ ஒண்ணு. யாரோட சைஸுக்கு நீங்க வந்து அந்த ஆடையை தயாரிப்பீங்க? அமெரிக்கன் சைஸுக்கா இந்தியன் சைஸுக்கா? அது எப்படி இந்தியாவில விற்க முடியுங்க?
விலையை குறைச்சாலும் சரி, உங்களுக்கு பொருத்தமில்லாத சட்டையை வந்து ரூபா கம்மியா இருக்குன்னு நீங்க வாங்கிக்குவீங்களா? சட்டையை போட்டீங்கன்னா முட்டியை தாண்டி இருக்குங்க சட்டை முட்டியை தாண்டி பேண்ட் மாதிரி ஆகி போயிடும். வாய்ப்பே இல்லை. அப்போ இவன் குறைஞ்ச அங்க வந்து நஷ்டத்துக்கு வித்தா கூட அவன் சமாளிச்சு தப்பிச்சிடலாங்க. ஒரு 20% லாஸ் வைக்கிறான், 30% லாஸ் வைக்கிறான், லாஸ் தான். இங்க விற்கவே விற்காதுங்க இந்தியால. அது எப்படி தேசபக்தி காரணமாக எல்லாரும் முட்டி கீழே சட்டை போட்டுட்டு இருப்பாங்களா? என்ன பேசுறாங்கன்னு எனக்கு புரியல, உண்மையிலே புரியல. திருப்பூர்ல இருக்க நண்பர்கள்லாம் தலையில அடிச்சுக்கிறாங்க, நாங்க அவுட்டுங்க, 2000 கோடி ரூபா லாஸ் வரும்ன்றாரு ஒரு பெரிய பெரிய ஒரு இன்னொரு ஒரு நண்பர். அப்போ இது வந்து யாரோட தவறு? மோடியோட தவறா இல்லையா? அப்போ ஏன் உங்க கிரேட்டஸ்ட் ஃப்ரெண்டு வந்து இந்த முடிவு எடுத்தாரு? அப்ப நீங்க பேசுற நேஷனலிஸ்டா அவரும் பேசுவார்ல, எங்க போய் முடியும் இது? அப்போ தொடர்ந்து தவறுகள் செய்யப்படுகிறதுங்க. நீங்க அது வந்து இதுல இருந்து எடுக்கலாம், நம்ம நோட்டு மாற்றத்துல இருந்து எடுக்கலாம். 2000 ரூபா அடிச்சிங்கல்ல, 2000 ரூபா அவ்வளவும் திரும்பிருச்சுல்ல, அப்ப என்ன சொன்னீங்க? இது வந்து கடத்தல்காரர்களை தடுப்போம், பயங்கரவாதிகள் ஊடுருவுறாங்க உள்ளிருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, அவங்க எல்லாம் வந்து பணம், இந்திய பணம், கள்ளநோட்டு பணம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நிப்பாட்டணும். 1000 2000 கொண்டு வந்தோம், எல்லாமே இப்ப பேங்குக்கு திரும்பிருச்சு. இதனால ஏற்பட்ட செலவுங்க, எல்லா ஏடிஎம்மும் மாத்தணும். அந்த செலவு அது யார் பொறுப்பு? அதுக்கு என்ன தண்டனை? இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்க அப்படின்னா நீங்க தேச விரோதி ஆயிரீங்க. அதான் இதோட சிக்கல்.
மஹுவா மைத்ராவும் அதுதான் சார் கேட்டிருக்கிறாங்க. ஆனா அவருக்கு எதிராகவும் ஒரு விஷயம் பரப்பப்படுது. என்னன்னா, இப்ப bihar, மேற்கு வங்கம் இரண்டுமே வந்து ஒரு பார்டர் ஸ்டேட்டாக இருக்கிறது. அங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஊடுருவல்காரர்கள் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை bjp பண்றாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, நீங்க திரும்ப திரும்ப இதையே சொல்றீங்களே, amit shah தான் பார்டருக்கு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர், பிஎஸ்எஃப் ஃபோர்ஸ் அவர் கீழே தான் இருக்கு அப்படின்றப்போ அவரு தான் உள்ள விடுறது, அவர் மேலதான் இந்த குறையை சொல்ல முடியும். ஆனா modi அவர்கள் சொல்ல amit shah அவர்கள் கைதட்டுறாரு அப்படின்னு சொல்லி மஹுவா மைத்ரா அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது அமித்ஷாவை modi அம்பலப்படுத்துறாருன்னு. ஆனா amit shah தலையை வெட்டி வீச வேண்டும் என்று மஹுவா மைத்ரா பரப்புகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவல் பரவுது. bihar ல பாத்தீங்க அப்படின்னா அங்க ராகுலோ தேஜஸ்வியோ பிரியங்காவோ யாருமே இந்த மேடையில இல்ல. யார் உள்ள புகுந்து பேசுனாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அது எந்த கட்சிக்காரர் அப்படின்றதும் தெரியல. காங்கிரஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா அது bjpயோட ஏஜென்ட் தான் அனுப்பி வைக்கிறாங்க, அவங்களதான் பேச வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா மோடியோடைய அம்மாவை கொச்சையா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அமைச்சரவையில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவருடைய கட்சியை சேர்ந்தவரே, பாஜகவை சேர்ந்தவர் அத்தனை பேரையும் கூட்டிட்டு போய் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை அடிக்க முடியுது, பார்க்க வேண்டியது. amit shah வந்து rahul gandhi மன்னிப்பு கேட்கணும், நீங்க தொடர்ச்சியா ரொம்ப கொச்சையாவே பேசிட்டு வரீங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை amit shah அவர்கள் ராகுல் மீது வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் கொச்சையெல்லாம் பேசலைங்க. அவர் வந்து ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களை தான் அவர் சொன்னார். ரெண்டாவது, அவரோட முதல் ப்ரெஸ் மீட் வந்து அது ஒரு பிரசன்டேஷன் ப்ரெஸ் மீட். அவர் வந்து ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸோட ப்ரெசென்ட் பண்ணார். பதில் கொடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இன்னொரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. தேர்தல் ஆணையத்தோட பிரச்சனை என்னங்க, அவங்களுக்கு வந்து பவர்ஸ் இருக்கு. என்னன்னா சூமோட்டாவை அவங்க சில நடவடிக்கைகள் எடுக்கலாம். இப்போ இன்ஸ்டன்ட் இன்னைக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, பிஎல்ஏக்கள், கட்சியோட பிஎல்ஏக்களே வேலையே பார்க்கல, அவங்க வந்து எங்ககிட்ட எந்த அப்ஜெக்ஷனுமே கொடுக்கலன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா கட்சிகள் என்ன சொல்லுது, நாங்க எந்த அப்ஜெக்ஷன் கொடுத்தாலும் அவங்க வந்து பிரிஸ்கிரைப்டு ஃபார்ம்ல இல்லைன்னு சொல்றாங்க. அந்த ஃபார்ம் என்னன்னா அது new voter form. New voter ஃபார்ம்ல எப்படி அதை கொடுக்க முடியும்? அக்னாலஜ்மெண்ட் கொடுங்கன்னா கொடுக்கறது இல்லை, நாங்க கொடுக்கறதையே அவங்க வந்து இணையத்துல ஏத்துறது இல்லை. ஸோ தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமா இருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுதுங்க. நம்ம முதலமைச்சரும் bihar உக்கு போய் அதான் சொன்னாரு. முதலமைச்சர் bihar உக்கு போய் சொன்னோன்னே இவங்க என்ன சொன்னாங்க, பீகாரிகளை எல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து விரட்டி விடுறாங்க, இவங்க வந்து ஆன்டி ஹிந்தி. ஆன்டி ஹிந்தி கிடையாதுங்க. 65ல இருந்து இது நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டாங்க, இந்தி ஆதிக்க எதிர்ப்பு தான் அது. நானே ஹிந்தி விஷாரத் பாஸ் பண்ண வந்தாங்க 1900 என்னோட 7வது வகுப்புல. ஸோ ஹிந்திங்கிற மொழியோ தெலுங்குங்கிற மொழியோ எப்போதுமே தமிழர்கள் வந்து எதிர்ப்பானவர்கள்லாம் கிடையாது. இன்னைக்கு ஹிந்தி பிரச்சார சபா இங்க இந்தியாவில் இருக்கிற மூத்த இந்தி பிரச்சார சபால ஒண்ணுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறது தக்ஷின் பாரத் இந்தி பிரச்சார சபா. தக்ஷின் பாரத் தென்னிந்திய மகாத்மா காந்தி வந்து திறந்து வச்சது 1930களோ 35களோ வந்ததுங்க. இன்னை வரைக்கும் அது நல்லா தான் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கு. ஆண்டுதோறும் எத்தனையோ லட்சம் பேர் வந்து இந்தி பரீட்சை எழுதிட்டு தான் இருக்காங்க. அது வரல, இந்திய வந்து நீங்க ஆதிக்க மனப்பான்மையோட கொண்டு வரீங்க. இது நம்ம மட்டும் சொல்லல, இப்போ மகாராஷ்டிரா இதான் சொல்லுது. மராத்தி கோட்டா ஸ்டிர் வந்துருச்சுங்க. பாம்பே அவ்வளோ பெரிய வெள்ளங்க, மும்பையே தத்தளிச்சிருச்சு. வெள்ளம்லாம் தணிஞ்ச உடனே மராத்தி கோட்டா ஸ்டிர் வந்துருச்சு. நம்ம நண்பர்கள் என்ன சொல்றாங்க, bjp நம்பி வந்தவங்களை கைவிட்டதே கிடையாது. முதல் முதல்ல வந்து வெளியில வந்தது வந்து உத்தவ் தாக்கரே தான். bjpயோட கூட்டணி சேர்ந்தானே சிவசேனா நின்றுச்சு. முதல் முதல்ல வெளியில வந்து உத்தவ் தாக்கரே தான். ஆனா உத்தவ் தாக்கரே என்னன்னா, அவரை சிஎம் முதல் 2.5 வருஷம் 2.5 வருஷம் சிஎம் ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் நீங்க இருங்கன்னு என்கிட்ட சொன்னதுனாலதான் நான் அந்த கூட்டணிக்கே போனேன்னு அவர் எத்தனையோ தடவை சொல்லிட்டாரு. அது அதனாலதான் அந்த கூட்டணியில கசப்பு வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து சிவசேனா காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து கூட்டணி அரசு அமைச்சது. ஷிண்டே நாங்க கைவிடவே இல்லை. முதலமைச்சராக இருந்தவர் இப்ப துணை முதலமைச்சராக்கி வச்சிருக்காங்க. ஓபிஎஸ்ஐ நாங்கள் கைவிடவே இல்லை. அவர் முதலமைச்சராக இருந்தவரை வந்து துணை முதலமைச்சராக்கி இப்ப கட்சியை விட்டு வெளியில் தள்ளியாச்சு. கட்சிக்குள்ள என்னை எப்படியாவது சேர்த்துக்குங்கன்னு இருக்காரு அவரு. அப்ப bjp நம்பி போனவங்க கெட்டாங்களா இல்ல நல்லா இருக்காங்களா? இந்தியா முழுசுமே நீங்க இதை எடுத்து பார்க்கலாம். சரி, bjp இப்போ நாயுடுவோட குற்றச்சாட்டு என்னங்க, bjp நம்பி போய் நான் கஷ்டப்படுறேங்கிறதா அவரோட குற்றச்சாட்டு. bjp என்ன, அதோட மோடஸ் ஆப்பரண்டி என்ன, ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சு கட்டி அந்த மாநில அரசியலுக்குள்ள தாங்க வந்துடுறது தான். இதுதான் மோடஸ் ஆப்பரண்டி.
பொதுவாக வந்து தேசிய கட்சிகள் இதை கை கொள்ளும், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல என்னன்னா, இங்க தேசிய கட்சிகளுக்கு வாய்ப்பு கிடையாது, மாநில கட்சிகள் தான். அதிமுக அந்த வலையில தெரியாம போய் மாட்டியிருக்கு. அவங்களுக்கு அது தெரிஞ்சு மாட்டியிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் உண்டுங்க. ஏன்னா இந்த வரலாறுகளை ஏற்கனவே எல்லா விஷயங்களையும் திருப்பி திருப்பி சொன்ன விஷயம்தான், ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. அப்ப தெரிஞ்சு மாட்டியிருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு கேம் பிளான் இருக்கும்னு தான் நான் யூகிக்கிறேன். அவர் சீனியர் பொலிட்டிஷியன் தானேங்க. nirmala sitharaman வந்து மூப்பனாரை பிரதமராக்குவது தடுத்தது அது யார் என்று உங்களுக்கே தெரியும். அது கலைஞர் மனசுல வச்சு சொல்றாங்க, அது பச்சை போய். ஏன்னா 96ல இருந்த அந்த காலகட்டம் பூரா எங்களுக்கு தெரியும். யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டுங்க. அப்போ யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்ல வந்து bjp கவர்மெண்ட் 13 நாள் கவர்மெண்ட் இருந்தது வாஜ்பாய் தலைமையில. 13 நாள் கவர்மெண்ட் அவங்களால மெஜாரிட்டி நிரூபிக்க முடியல, வாஜ்பாயா தான் ராஜினாமா பண்ணாரு. அதுக்கு பிறகு யுனைடெட் ஃப்ரண்ட் ஜனதா தளோட சேர்ந்த கட்சிகள், காங்கிரஸ் வெளியில இருந்து தான் ஆதரவு, மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ். இப்போ யார் பிரதமர் கேண்டிடேட்னு வரும்போது மூப்பனார் விரும்பலைங்கிறதா உண்மை. கலைஞர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணாரு மூப்பனார் பேரை. இதெல்லாம் அந்த காலத்துல எல்லா பத்திரிகைகளும் எழுதின விஷயம்தான். 2 முறையுமே மூப்பனார் விரும்பல. ரெண்டாவது முறை வந்து கவர்மெண்ட் தேவகவுடா வந்த பிறகு அது கவர்மெண்ட் 11 மாசம் தான் இருந்தது. அது கவுந்த உடனே மூப்பனாரே வெளிப்படையாக என்ன சொன்னாருன்னா, இனி எனக்கு பிரதமர் ஆசையெல்லாம் கிடையாதுங்க, அப்ப அது வந்து டெம்பரரி போஸ்ட், 3 மாசம் தான் என்ன பாக்கி இருக்குன்னாரு. ஏன்னா தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அப்படி மூப்பனார் வந்து பிரதமர் ஆகணும் கலைஞர் கெடுத்திருந்தாருன்னா 98ல எதுக்கு திமுகவோட கூட்டணி வைக்கிறாரு அவரு? சரி, இதெல்லாம் வரலாறு. ஆனா எல்லாமே போய் சொல்றாங்க. அப்போ ஒரு சராசரி அரசியல்வாதி சொல்ற மேடை பேச்சாளர்கள் பொய் சொல்ற மாதிரி நாட்டின் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் பொய் சொன்னா நாடு தாங்குமா? அது வாக்காளர் பட்டியல் திருத்தமா இருந்தாலும் சரிதான், இல்ல லோக்கல் பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே பொய் சொல்றது என்கிற ஒரு நிலையை நோக்கி இந்த நாடு போயிடுச்சு.
சார், சென்ற நேர்காணல்ல உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். என்னன்னா, நிதிஷ்குமார் ஒருவேளை பாஜகவால் தோற்கடிக்கப்பட்டால் அவர் வந்து ஒன்றிய அரசை கவிழ்ப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நிதிஷ்குமாருக்கு நீ வேற வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பை வந்து bihar ல தேர்தல் நடந்தா, அதாவது ஜூலை மாசத்துல இருந்து அவங்க எடுத்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க.
15
rahul gandhi குற்றச்சாட்டு வச்சு அந்த 10 நாளுக்கு அப்புறமும் எடுத்திருக்கிறாங்க. bihar ல bjp கூட்டணி தான் வெற்றி பெறும், பெரும்பான்மை என்பது கிடைக்கும். ஆனா நிதிஷ்குமார் போன முறையை விட 12 சீட்டு கம்மியா வாங்குவாரு, அதாவது 43 சீட்டை விட 31 சீட்டு கம்மியா, 31 சீட்டு தான் இந்த முறை வாங்குவாரு அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்களே, இது எப்படி புரிந்து கொள்வது? இந்த கருத்து கணிப்பை, இது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? நிதிஷ்குமார் கட்சி ஒண்ணுமில்லாமல் போய்விடுமே அந்த 31 சீட் அப்படின்றது வந்துச்சுன்னா.
நம்ம ஆரம்பத்துல பேசுனதுக்கும் இதுக்கு எவ்வளவு பொருத்தம்னு யோசிச்சு பாருங்க. மாநில கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டியது, மாநில கட்சியை அழிக்க வேண்டியது, அதுதானே கேம் பிளான். மூட சாப்பிட எம்ஓ.
அப்ப நிதிஷ்குமார் அவ்வளவுதான் அவுட்டு, அது நல்லா தெரியுதுங்க. இன்னும் இதை விட கூட கம்மியா சீட்டு வரும். bjp வந்து நிதிஷ்குமார் எக்ஸ்பென்ஸ்ல வந்து அது கெயின் பண்ண பாக்குதாங்க. ஆனா இந்த சர்வேயோட ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, மாநில அளவிலான தேர்தல்கள்ல இது அப்படியே எதிரொலிக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகங்க. அவங்க வந்து நேஷனல் ஒரு mood survey, voter mood survey, national லெவல்ல ஒரு மூடை எடுக்கிறாங்க, அதை வந்து ஸ்டேட் லெவலுக்கு பிரிக்கிறாங்க. Or in other words, Nitish Kumar அந்த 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 சர்வேயோட நிதிஷ்குமாரோ இல்ல மு க ஸ்டாலினோ எதுவா இருந்தாலுங்க, அகில இந்திய அரசு சர்வேயோட புள்ளி விவரங்கள் எதுவோ அதை வந்து மாநிலத்துக்கு பிரிக்கிறாங்க. அகில இந்திய சர்வே லோக்சபா பேஸ்டு. ஆனா மாநிலத்துக்கு மாநிலம் வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் ரொம்ப மாறும். லோக்கல் பாலிடிக்ஸ்ல ரொம்ப முக்கியம் எதுனா கேண்டிடேட்டோட மெரிட். இன்னும் சொல்ல போனால் கேண்டிடேட் ஜாதி, அவன் வந்து நல்லவனா கெட்டவனா, இது எல்லாமே அதுல சேரும் லோக்கல் பாலிடிக்ஸ்ல. எல்லா மாநில அரசியலும் அப்படிதாங்க. bihar மாநில அரசியல் விதி விலக்கல்ல. அப்ப bihar மாநில அரசியல்ல bjp நிறுத்துகிற எம்எல்ஏ வேட்பாளர்கள் எல்லார் பேர்லயும் குற்றச்சாட்டு இருக்கு. அது எல்லா கட்சிகளுமே பொருந்துங்க. bihar பாலிடிக்ஸ் வந்து கிரிமினல் பாலிடிக்ஸ். அப்போ மக்கள் வந்து அதை வேற மாதிரி டிசைட் பண்ணி ஓட்டு போடுவாங்க. bihar ல bjp ஜெயிப்பது உறுதின்னு தெரிஞ்சா bihar ல இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன் வந்து இவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சியில போய் சிக்கணும்? தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கு. செப்டம்பர் முடிய போதுன்னா தேர்தல் அனௌன்ஸே ஆயிருங்க. அப்ப ஏன் இவ்வளவு பெரிய சர்ச்சையில போய் சிக்கி கோர்ட்ல வந்து நிக்கணும்? தேவையில்லைங்களா? ஜனவரி மாசம் தானே வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தி இருக்கு. அப்ப bjp யோட இன்டர்னல் சர்வேல அவங்களுக்கான ரிசல்ட் என்ன வந்திருக்கும்னா, bihar ல அது தோல்வியை நோக்கி தான் நம்ம போறோம்னு தான் வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த டிசிஷன் எடுத்திருக்க மாட்டாங்க. தேர்தல் ஆணையமா வந்து சார் நடவடிக்கை எடுத்திருக்குன்னு நான் நம்பவே இல்லைங்க. என்ன சிம்பிள் ரீசன்னா, இன்டென்சிவ் ரிவிஷனுக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு சட்டத்திலே. இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து இப்போ 2003 நடந்த இன்டென்சிவ் ரிவிஷன், தமிழ்நாட்டிலே ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்து 50 லட்சம் பேரை நம்ம வந்து நீக்கியிருக்கோங்க. நேற்று ஹிந்துல அந்த ஃபிகர்ஸ் எல்லாம் போட்டு தெளிவாக ஒரு கட்டுரை வந்தது, 50 lakhs. அப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வரும்போது சட்டமே வந்து ஒரு கான்ஸ்டியூன்சி இல்லை பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூன்சி இல்லை சில கான்ஸ்டியூன்சி தான் சொல்லுது, மாநிலம் முழுவதுக்கும் சொல்லலை. சரி, அப்படியே தேர்தல் ஆணையம் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி மாநிலம் முழுவதுக்கும்னா அதுக்கான டைம் எவ்வளவுங்க? இப்போ மாநில அரசு வந்து கீழே எனுமரேஷனுக்கு ஆள் அனுப்புறாங்க, பிஎல்ஓ, பூத் லெவல் ஆபீசர். அவன் வந்து ஒரு மாசத்துக்குள்ள, அதுவும் அங்க பெரிய மழை வெள்ளம் பாதிப்பெல்லாம் இருக்கிற ஒரு காலகட்டத்துல ஒரு மாசத்துக்குள்ள அவனுக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை வீடுகளையும் ஒழுங்கா போய் பார்த்திருப்பாங்கிறது எந்த வகையில நிச்சயங்க? அது நிச்சயம் இல்லைன்னு வேற தெளிவா தெரியுது. ஏன்னா ஒரு 6 மாசம் பிடிக்க வேண்டிய வேலை அது. சரி, இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐஆரோ இல்ல வெறும் இன்டென்சிவ் ரிவிஷனோ எத்தனை மாசம் எடுத்துக்கிடுச்சு தேர்தல் ஆணையம்?
இப்ப எவ்வளவு மாசம் எடுத்துக்கிறாங்க? அப்ப அதுல சந்தேகம் இருக்கு. அப்ப சந்தேகப்படுவது என்பது எதிர்கட்சிகளோட உரிமை. சந்தேகம் தான் படுவாங்க, அதுல என்ன சந்தேகம் இருக்கு? எப்போதுமே அப்படித்தானே. சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியதானே உங்க கடமை, அது நீங்க செய்யல. இல்ல,
ஆனா நிதிஷ்குமார் எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் இது பண்றாங்க, தன்னுடைய மாநிலத்தை தன் ஆட்சி இருக்கும்போது இப்படியான ரிவிஷன் அவங்க பண்ணாங்கன்னா ஆட்சிக்கு எதிரான மனநிலை உருவாகும்னு தெரிஞ்சு நிதிஷ்குமார் ஏன் அமைதியாக இருக்கிறார் அப்படின்ற கேள்வி வருது சார். 31 சீட்டு தான் அவருக்கு ஜெயிக்க முடியும், அவர் இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு பாதாளத்துக்கு போறார் அப்படின்னா அவர் வந்து தேசிய அரசியலும் போக முடியாது. ஏன்னா துணை குடியரசுத் தலைவர் பதவியும் இப்ப முன்கூட்டியே தேர்தல் அறிவிச்சு அதுக்கு வேட்பாளரும் சொல்லிட்டாங்க, நீ வேறு பதவி என்பதும் கிடையாது அப்படின்றப்போ நிதிஷ்குமாருடைய அரசியல் வாழ்வு கேள்விக்குறியாயிருங்க சார். அதை அவர் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் இந்த குற்றச்சாட்டுகள் வரும். இப்போ நிதிஷ்குமார் இப்போ ஏத்து கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில கூட அவரோட உடல்நிலை இல்லைங்க. நிதிஷ்குமார்லாம் எங்க காலகட்டத்துல பெரிய ஹீரோங்க. ஜெயபிரகாஷ் நாராயணன் பாலிடிக்ஸ் காலகட்டத்துல நிதிஷ்குமார்லாம் பெரிய ஹீரோ, லாலுவே பெரிய ஹீரோ தான். இன்னைக்கு எவ்வளோ காலங்கள் மாறி எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்துருச்சு. கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில அவரோட உடல் நலம்லாம் இல்லை. இப்போ நிதிஷ்குமார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது நிதிஷ்குமார் வைப்பதை விட அவரது கட்சியில் இருக்கிற பிற முக்கிய தலைவர்கள் வைப்பார்கள். bjpயோட அவங்க வந்து தொகுதி ஐடென்டிபிகேஷன் பண்ணுவாங்கல்ல, அதுல வைப்பார்கள். அப்போ அதுலதான் உண்மையான பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்துங்க இந்த மூடு சர்வேல வந்துங்க கொஸ்டின் ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதாவது பிரதமர் modi இருக்கலாமா, இவ்வளவுதான் இருக்குங்க. அது modi யா rahul gandhiயா கேள்விக்கு பதில் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. பட் நீங்க மைக்ரோவா பண்ணணும். மைக்ரோவா பண்றது எதுனா அசம்பிளி எலெக்ஷன்ல உள்ள வந்து பண்ணணும். இனிமேல் தான் பண்ணுவாங்க. இப்போ அது பண்றதுக்கான காலகட்டம் இல்லை. அப்போ bihar மாநிலத்தோட ரிசல்ட் என்னவாக இருக்குங்கிற அந்த யூகம் இருக்கு இல்லைங்களா? அந்த யூகம் தெரிய வரும்போது நிதிஷ்குமாருக்கு அவரோட கட்சி அதுல இருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வரும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.